Hi viewers, இப்போ நாளைக்குள்ள ட்ரேட் Levels பார்த்தோன்னா NIFTY and BANKNIFTY நான் தரேன். இதை பேஸ் பண்ணி இந்த லெவலை பேஸ் பண்ணி நீங்கள் நாளைக்கு ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து ட்ரேட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சைக்காலஜிக்கலாக வந்து தான் இங்கே வந்து ப்ளே பண்ணணும். நீங்கள் இந்த இந்த லெவலில் தெரிஞ்சிருந்தாலும் நானும் வந்து நிறைய நாள் எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ் நான் எக்ஸ் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நம்ம எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஒரு டென் இயர்ஸு இல்லை டுவெல் இயர்ஸ் இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சைக்காலஜிக்கலாக நம்ம வந்து மைண்டை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம், சைக்காலஜி சைக்காலஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இந்த லெவலில் வந்து நம்ம எப்போ என்ட்ரி கொடுக்கணும், எப்போ க்ளோஸ் பண்ணணுன்றது ஒரு நாலேஜோடு நம்ம ட்ரேட் பண்ணணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது இல்லாமல் அடுத்த வாரம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். லெவலில் பார்த்து ஒரு ஒரு கான்சியஸோடு நம்ம ட்ரேட் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து ட்ரம்ப்பு வந்து பதவியேற்க போகிறாரு next Monday, coming Monday. Plus அது இல்லாமல் அவர் கொடுக்குற ஒவ்வொரு டிஷ் எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷனும் வந்து சடன் சடனாக இருக்கும். சடனாக எடுப்பார் ஒவ்வொரு டிசி டிசிஷனும். ஸோ அதனால் வந்து நம்ம அது ப்ளஸ் ம ஒரு சில இடத்துல வார் வந்து கம்ப்ளீட் ஆகுது, ஒரு சில இடத்துல வா என்னென்ன வேர்ல்டு நியூஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணோம். ஸோ கம்மிங் வீக்கில் வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நாளைக்குள்ள லெவல் பார்த்தோன்னா NIFTY யில் வந்து இதான் two three three four five, இது வந்து பிவட் லெவல். இந்த பிவட் லெவலுக்கு மேலே நாளைக்கு க்ளோஸ் வச்சானா நீங்கள் கால் சைடு போங்க. அதாவது நெக்ஸ்ட் வீக்கும் கால் சைடு போங்க. மேக்ஸிமம் நாளைக்கு வந்து இந்த பிவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் வைக்க மாட்டான். ஸோ அப்படி பிவட் பாயிண்ட்டுக்கு கீழே அந்த two three three five zero கீழே க்ளோஸ் வச்சாங்கன்னா தைரியமாக நீங்கள் அடுத்த வாரம் வந்து புட் சைடு போங்க. பட் அஸ்ட்ராலஜிக்கல் படி பார்த்தோன்னா கொஞ்சம் நிறைய டிப்ஸ் இருக்குது. பட் அது ஆனால் நாளைக்கு நான் எப்படின்னு பார்த்துட்டு அதை சொல்கிறேன். ஸோ பிவட் பாயிண்ட்டில் வந்து two three three five zero அதை க்ளோஸ் வச்சதுன்னா அடுத்த டார்கெட் பார்த்தோன்னா சாரி பிவட் பாயிண்ட் வந்து two three three two five ஓகேங்களா. ஸோ அதையும் க்ளோஸ் பண்ணி வச்சதுன்னா இது வந்து இங்கே இது குழு இந்த ஜிஎஸ்எட் வந்து கோ ஷார்ட் ஓகேங்களா. இது கீழே சுற்றிட்டு இருந்தான்னா நீங்கள் டார்கெட் தைரியமாக வந்து வந்து டவுன் சைட் ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ இது டார்கெட் ஒன்று வந்து க்ளோ க்ளோஸ் பண்ணி கேண்டில் வச்சான்னா two three four three T வந்து டார்கெட்டாக வச்சு பார்ப்பாங்க. அடுத்து தேர்ட் டார்கெட்டை டூ த்ரீ ஃபோர் நைன் வச்சு டார்கெட் வச்சுப்பாங்க. கீழே டவுன் சைடு போகும்போது டூ த்ரீ டூ ஃபோர் சிக்ஸும் அதையும் க்ளோஸ் வச்சானா டூ த்ரீ ஒன் நைன் டூவும் அதையும் க்ளோஸ் வச்சானா two three one two nine ஓகேங்களா. இதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். இந்த நடுவில் க்ரீன் லைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன் ஹவர் கேண்டிலுக்காகவும் இந்த மேலே ரெட்டு வந்து வீக்லி கேண்டில் வீக்லி லெவலுக்காகவும் நான் மார்க் பண்ணேன். ஸோ அதை கன்சிடர் பண்ணிக்காதுங்க. இந்த சின்ன லைன் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. அப்புறம் வந்து இதில் வந்து pivot point T one T T two T three மேலேயும் T one T two T T three அதாவது டார்கெட் த்ரீன்னு வச்சுருப்பேன். அந்த லெவல் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது NIFTY ஓட லெவல் ஃப்ரெண்ட்ஸ். BANKNIFTY ஓட லெவல் பாருங்கள். இது பிவட் பாயிண்ட்ஸ் வந்து four nine two five nine ஓகேங்களா. இது target one two three level note பண்ணிக்கோங்க. இங்கே target down side one two three note பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பேஸ் பண்ணி நாளைக்கு ட்ரேட் பண்ணுங்கள். Bye friends. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாளைக்கு மூவ்மெண்ட் வந்து மார்னிங் ஒரு அப் சைடும் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து டவுன் சைடு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது என்னுடைய வியூ. பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.